டிஆர்பி இப்போ ரீசெண்டாக வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதில் செப்டம்பர் மாதம் நியமன தேர்வுக்கான அறிவிப்பை வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம். அதே மாதிரி எப்போ வேணால் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி நியமன தேர்வு டெட்டு பேப்பர் 2ல் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு சிலபஸை வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். சிலபஸில் எத்தனை யூனிட் இருக்குது, ஒரு யூனிட்டில் என்னென்ன சப்டாபிக் வந்து கவர் ஆகுது. தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகம் அண்டு +1 +2 சிறப்பு தமிழ் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க மேக்ஸ் சம்மந்தப்பட்ட சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஆர்யபட்டா பேஜில் வந்து ரன் ஆகும். நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய நியமன தேர்வு ஆல்ரெடி ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1ல் நீங்கள் பாஸ் ஆயிருந்தீங்க, எலிஜிபிள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு வந்து போட்டி போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேப்பர் 2ல் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து போட்டி போடுற மாதிரி இருக்கும். அப்போது டிஆர்பி இப்போ ரீசெண்டாக வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதில் செப்டம்பர் மாதம் நியமன தேர்வுக்கான அறிவிப்பை வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம். அதே மாதிரி டிசம்பர் மாதம் இந்த எக்ஸாம் நடத்துவோம். அது மட்டும் இல்லாமல் 1200 காலிடங்கள், 1205 காலிடங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அப்படி பார்க்கும்போது யாரெல்லாம் டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே நியமன தேர்வை இந்த வருஷம் வந்து நடத்த வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து கேட்கலாம், ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களுக்கே இன்னும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கல, ஸோ எப்படி இந்த எக்ஸாம் நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி. பாஸ் பண்ணி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் மட்டும்தான் கொடுக்கணும். அதுவுமே வந்து ப்ராசஸில் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்போ வேணால் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி நியமன தேர்வு டெட்டு பேப்பர் 2ல் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமை வந்து நடத்த வாய்ப்பு இருக்குது. அதுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு எப்போ வேணால் அப்டேட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி Mathematics பாடம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ Mathematics வந்து ஆர்யபட்டா பேஜ் வந்து நம்ம ரன் பண்ணுறோம். இந்த ஆர்யபட்டா பேஜை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க பாடம் சம்மந்தப்பட்ட தகவல் அண்ட் கைடன்ஸ், அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு பேப்பர் 2 யாரெல்லாம் பாஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயரில் அட்டம்ப்ட் கொடுத்தீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும். புதுசாக நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின் எக்ஸாம். தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்ஷன் போகும். ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் 150 வினாக்கள் இருக்கும். 150 வினாக்களுமே முழுக்க முழுக்க நம்ம என்ன பாடமோ, அதாவது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த வினாக்கள் மட்டும்தான் இருக்கும். இப்போ Mathematics அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்யபட்டா பேஜில் கிட்டத்தட்ட சிலபஸில் வந்து ஒரு 10 யூனிட் வந்து கவர் ஆகுது. இந்த 10மே வந்து நம்ம யூஜில் வந்து படிச்சிருப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த எக்ஸாமுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் பார்க்கணும். சிலபஸில் என்ன யூனிட் இருக்குது, என்ன டாபிக் இருக்குது, இது வந்து மஸ்ட்டு. ஏன்னா சிலபஸை தாண்டி நம்ம ஒருபோதும் படிக்கக்கூடாது. சிலபஸில் என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயரில் 150க்கு 130 மார்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது மேக்ஸ் படித்த எல்லாருமே, அதாவது பேப்பர் 2ல் பாஸ் பண்ண எல்லாருமே மேத்தமேட்டிக்ஸில் வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. யாரெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, ஏன்னா மற்ற பாடமும் மேக்ஸும் வந்து ஒன்றும் கிடையாது. ஏன்னா மேக்ஸை பொறுத்த மட்டும் சம், ஈக்குவேஷன், மெக்கானிசம் எக்ஸெட்ரா. அப்படி இருக்கும்போது ஈஸியெல்லாம் கொஸ்டினை பார்த்த உடனே வந்து நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது 3 ஹவரில் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் 150க்கு 130, 120, 110 மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ இதுக்கு நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். சிலபஸில் எத்தனை யூனிட் இருக்குது, ஒரு யூனிட்டில் என்னென்ன சப்டாபிக் வந்து கவர் ஆகுது, நமக்கு எந்த யூனிட் வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது, எதில் வந்து நம்ம மைனஸாக இருக்கும். ஸோ மேக்ஸை பொறுத்த மட்டும் சும்மா பார்த்துட்டு போய் நம்ம வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ இதில் யூனிட் 1 பொறுத்த மட்டும் அல்ஜிப்ரா அண்ட் ட்ரிகனாமெட்ரி வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து யூனிட் 1. ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் டிஃபரன்ஷியல் கால்குலஸ், அதே மாதிரி integral calculus and analytical geometry வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் differential equation and Laplace transformation அவைலபிளாக இருக்குது. அடுத்து நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் vector calculus and Fourier series and Fourier transformation அவைலபிளாக இருக்குது. அடுத்து ஐந்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் அல்ஜிப்ராக் ஸ்ட்ரக்சர் அண்ட் ஆறாவது யூனிட் வந்து ரியல் அனலைசிஸ், ஏழாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ், எட்டாவது யூனிட் வந்து மெக்கானிக்ஸ் அண்ட் ஒன்பதாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ரிசர்ச் அண்ட் 10வது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஸ்டாட்டிக்ஸ் ப்ராபபிலிட்டி. ஸோ இந்த 10 யூனிட்டுமே வந்து நம்ம யூஜில் வந்து நல்லாவே படிச்சிருப்போம். அப்படி இருக்கும்போது யாரெல்லாம் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸை நல்லா பர்ஃபெக்டாக வந்து படிச்சிருந்தீங்களோ உங்கள் எல்லாருக்குமே இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கீங்க, அதே மாதிரி இந்த நியமன தேர்வுக்குமே அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சேம் டைம் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு கவர்மெண்ட் காலேஜ் அண்ட் ப்ரைவேட் காலேஜில் வந்து லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, மேத்தமேட்டிக்ஸ்க்கு வந்து லெக்சராக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ கரண்டில் உங்களுக்கு மேக்ஸ் சம் எல்லாமே வந்து டச்சில் இருக்கும். அப்படி பார்க்கும்போது பேப்பர் 2 பாஸ் பண்ணிவிட்டு இந்த நியமன தேர்வுக்கு வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை வந்து நல்லா பார்க்கணும். சிலபஸ் வந்து ஆல்ரெடி நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து போட்டிருக்கேன், அதை நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஆர்பி வெப்சைட்டை விசிட் பண்ணும்போது ஈஸியாக பார்த்துக்கலாம். ரெண்டாவது, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் மற்ற பாடம் மாதிரி மேக்ஸை வந்து படிக்கக்கூடாது. சிலபஸை எடுத்து ஒரு டாபிக் இருக்குது, அல்ஜிப்ரா இருக்குது அப்படின்னா அல்ஜிப்ராவில் நம்ம சம்மை ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இது வந்து மெயின் பேப்பர். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகம் அண்டு +1 +2 சிறப்பு தமிழ் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக எப்படி கைடன்ஸ் இருக்கும் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கை படிக்கணும், டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜரை பொறுத்த மட்டும் சிலபஸை பேஸ் பண்ணி ஒரு சில ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு வந்து அவைலபிளாக நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். இது வந்து ஃபவுண்டேஷன் சீரிஸ். ஏன்னா ஃபவுண்டேஷன் வந்து மஸ்ட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமுக்கு வந்து சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். PDF format soft காப்பியாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி அதை நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் OMR சீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம் வந்து எப்போ வரும், எத்தனை மணிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்காம இப்போ இருந்தே நீங்கள் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயரில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 150க்கு 130 மார்க் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்க போகிறாங்க. 20 மார்க் தான் டிஃப்ரெண்ட்டு. அப்படி இருக்கும்போது மேக்ஸில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்லா அப்பாயின்மெண்ட் வந்து வாங்க முடியும். அப்படி இல்லை அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் ஒரு பார்டர் ஸ்டேஜில் நம்ம இல்லை இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ மார்க் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ஆல்ரெடி ஆரியப்பட்ட பேஜ் வந்து இப்போ ரன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரியப்பட்ட பேஜில் முழுக்க முழுக்க மேக்ஸ் சம்மந்தப்பட்ட சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஆரியப்பட்ட பேஜில் வந்து ரன் ஆகும். நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக தமிழ் தகுதி தேர்வுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நான் போன வருஷம் அட்டம்ப்ட் கொடுத்தேன், குரூப் 4க்கு படித்தேன், ஸோ எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நாங்கள் என்ன அறிவிப்பு தரோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நான் அடாப்ட் ஆக மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், நீங்கள் சொல்கிறத வந்து ஒபே பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் நம்ம அகாடமியில் வந்து ஜாயின் பண்ண வேண்டாம், வேற எங்கேயாவது நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகே, நாங்கள் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தாரமோ அதை நீங்கள் ஒபே பண்ணி என்ன டெஸ்ட் சீரிஸ் என்ன ப்ராக்டிஸ் தரமோ அதை யார் ஒபே பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ணால் மட்டும் போதுமானது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் இருப்பீங்க அப்படின்னா இங்கே மட்டும் இல்லை, வேறு எங்கேயுமே வந்து நீங்கள் அடாப்ட் ஆக முடியாது. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் ஆல்ரெடி வந்து நீங்கள் ஃபீஸ் எல்லாமே பே பண்ணியிருப்பீங்க. அந்தந்த குரூப்பில் வந்து உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது மேக்ஸ் அப்படின்னா ஆர்யபட்டா பேஜில் நீங்கள் இருக்கிற பட்சத்தில் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் syllabus, previous year question and foundation course, ஃபர்தராக சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் என்ன படிக்கணுமோ அதுக்கான லெசன்ஸ் அண்ட் வகுப்பு, டேட், எக்ஸாமுக்கான டேட் எல்லாமே அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் 2 மேத்தமேட்டிக்ஸில் யாரெல்லாம் பாஸ் பண்ணி இப்போ நியமன தேர்வுக்கு வந்து அட்டம் கொடுக்க போகிறாங்களோ அந்த கேண்டிடேட் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் என்ன அப்டேட் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.